ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் இந்த பதிவை பாருங்கள். அவர்களுக்கான ஒரு முக்கிய பதிவு தான் இது. விளக்கேற்றும் வீடு பார்த்தீங்கன்னா வீண் போகாது என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். எந்த வீட்டிலனாலுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் காலை மாலை இரு வேளையுமே விளக்கேற்றுகிறார்களோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அவ்வாறு விளக்கேற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் நாம் முதலில் தீப வழிபாட்டையே மேற்கொள்கிறோம். அப்படி நம்ம மேற்கொள்கின்ற இந்த தீப வழிபாட்டை பார்த்தீங்கன்னா முறைப்படி நம்ம எல்லாமே கவனித்து செய்யும் பொழுது தான் அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். தீபம் ஏற்றாமல் செய்யக்கூடிய எந்த வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா பலனும் கிடைக்காது. அவ்வாறு தீபமேற்றும் பொழுது நாம் சில விஷயங்களை கவனித்து கொண்டாலே அந்த தீப வழிபாட்டை நம்ம முறையாக செய்த பலனும் நம்முடைய வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு முன்னாடி முதல்ல விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகு தான் நம்ம திரியை போட வேண்டும். ஆமணக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் பொழுது நமக்கு செல்வம் சேரும் என்பது ஐதீகம். தேங்காய் மற்றும் இலுப்பை எண்ணெயை பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து விளக்கேற்றும் பொழுது உடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் வியாதிகள் இருந்தாலுமே அதுவுமே குணமாகி ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை செய்துட்டு விட்டுறக்கூடாது. சரியாகிற வரைக்கும் நம்ம ஏற்றிக்கிட்டே இருந்தாலும் அதற்கப்புறம் நமக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விட்டாலுமே திரும்பியுமே அதை நம்ம ஏற்றிக்கொண்டே வருவது தான் நல்லது. ஏன்னா அதற்கப்புறமும் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராமல் இருப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றும் போது யம பயம் நீங்கும். பசுநெய்யில் தீபம் ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா சகல சௌபாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும். ஒரு திரி போட்டு ஏற்றப்படும் விளக்கு கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இரண்டு திரிகளை போற்றி ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்திங்கன்னா தெற்கு முகம் பார்க்காமல் கிழக்கு, மேற்கு, வடக்கு போன்ற திசைகளில் ஏற்றலாம். மஞ்சள் துணியில் திரி போட்டு விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளானது அகலும்.
எப்போ சாமி கும்பிட்டாலுமே பூஜை அறையில் தீப ஒளியில் இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். சில பேர் வீட்டில் இறைவனுக்கு சீரியல் செட்டு போட்டு அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். மின் விளக்குகள், அவ்வளவு மின் விளக்குகள் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் தேவை கிடையாது. கோவில் கருவறைக்கு விளக்கு எந்த அளவுக்கு அழகை கொடுக்கும்னு பார்த்துருக்கீங்களா? கருவறையில் ஒரே ஒரு விளக்கு தான் எரியும். சுவாமியை பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது நமக்கு அவ்வளவு ஒரு மனதிற்கு அமைதியும் அந்த தெய்வ கடாட்சமும் நிறைந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீரியல் பல்பு அதெல்லாம் போட்டு நம்ம இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. திருவிழா சமயத்தில் பார்த்தீங்கன்னா தெருக்கள் தோறும் போட்டிருப்பாங்க, அது ஒரு அழகாக இருக்கிறது. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வாறு பயன்படுத்த வேண்டாம். வைக்கிறவங்க வச்சுக்கோங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நம்ம இனிமேலும் வாங்கி போடலாமா அப்படின்னு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது வாங்கி போட வேண்டாம் அப்படிங்கிறது தான். அதே அளவுக்கு நம்ம பூஜை அறைக்கும் விளக்கு ஒளி தான் பார்த்தீங்கன்னா அழகை கொடுக்கும். மின் விளக்குகள் அழகை கொடுப்பது கிடையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுது அமர்ந்த நிலையில தான் என்றையுமே விளக்கேற்றி அதற்கப்புறம் விளக்கை தூக்கி நம்ம வேற எங்கிட்டாவது கொண்டு போகணும். இல்லை மேலே அலமாரியில் இறைவன் படம் வச்சுருக்கோம், அங்கே வைக்கணும்னா அங்கே வைக்கலாம். முதலே பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி நம்ம வச்சுக்கிட்டு விளக்கை ஏற்றக்கூடாது. கீழே அமர்ந்து விளக்கை ஏற்றி ஒரு நிமிடம் இறைவனை நினைத்து அதற்கப்புறம் தான் நம்ம மேலே தூக்கி வைக்கணும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கைகளில் தொலைபேசிகளை வைத்துக்கொண்டு காதில் பேசிக்கொண்டு இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். முழுக்க முழுக்க இறைவனை நம்ம மனதில் நினைத்து கொண்டு தான் பூஜையில் விளக்கேற்ற வேண்டும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா பலனானது நமக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பூஜை அறையில் உட்காந்து அந்த பாராயணம் மந்திரங்கள் சொல்லி பாராயணம் செய்து இவ்வாறு பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா கீழே உட்காரும் பொழுது தரையில் சுத்தமான பாய் அல்லது மணப்பலகையை போட்டு நம்ம அமர்ந்து கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரு, பழைய துணி இவைகளெல்லாம் போட்டு அமரக்கூடாது. பூஜை அறையில் இறைவனுக்கு நிவேதனம் வைக்கக்கூடிய பாத்திரம் பார்த்தீங்கன்னா எச்சில் படாத பாத்திரமாக இருக்க வேண்டும். சின்ன பாத்திரமாக இருந்தாலும் சரி, அது நிரம்ப நம்ம நைவேத்தியம் வைப்பது இன்னும் சிறப்பு. அதுக்காக மிகப்பெரிய பாத்திரத்தை வைத்து அதில் கொஞ்சோண்டு நம்ம நிவேதனம் வைக்கிறது வேண்டாம். அதாவது சிறிய பாத்திரமாக இருந்தாலும் இறைவனுக்குன்னு நம்ம ஒதுக்கி வைத்திருப்போம்ல, அதில் ஒரு வாழை இலையை வச்சு நல்லா நிரம்புற அளவுக்கு நம்ம நிவேதனத்தை வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயம் நம்ம நிவேதனம் வைக்கிறோம். சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் நம்ம நீர் வைக்கணும். நைவேத்தியம் வைத்து தீபாராதனையை காட்டிய பின்பு பஞ்சபாத்திரத்தில் இருந்து தண்ணீர் எடுத்து சுவாமிக்கு நம்ம சமர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. அதே போல் சாமி கும்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மணியை ரொம்பவும் வேகமாக அடித்து சாமி கும்பிடக்கூடாது. மணியை வலப்புறம் இடதுபுறம் ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா டங் டங்குன்னு ஒரு ஓசை எழும்பும். அந்த ஓசை கேட்டாலே மட் பார்த்தீங்கன்னா போதும். அதை விட்டுட்டு ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து நம்ம இப்படி ரொம்ப ஆட்ட தேவையில்லை. சும்மா கையில் ஆட்டி ரெண்டு சைடும் படுத மாதிரி நம்ம மெதுவாக ஆட்டிக்கொண்டே தீபாராதனை காட்டி கொண்டு வந்தாலே போதுமானது தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம் சந்தனம். சுத்தமான சந்தனத்தில் பன்னீர் ஊற்றி பூஜை அறையில் வைத்து விட்டு பூஜை செய்து பாருங்கள். அந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனநிறைவு என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். சந்தன வாசம் நேர்மறை ஆற்றலை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த வாசம் இறைவனுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வேலைக்கு செல்வாங்க பார்த்தீங்களா, கடை கடை வைத்திருந்தாலும் சரி, இல்லை அங்கே வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அங்கேயும் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஏற்றுபவர் பார்த்தீங்கன்னா கீழே அமர்ந்து இன்றைக்கு நம்ம அந்த வியாபாரம் நல்லபடியாக போகணும் அப்படின்னு இறைவனை மனதார நினைத்து அந்த விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனை வழிபட்டு அதற்கப்புறம் நம்ம மேலே சுவாமி படங்கள் வைத்திருப்போம், அங்கே மேலே தூக்கி நம்ம வச்சிடலாம். ஆனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக நம்ம சுவாமி கும்பிடுறதை விட்டுட்டு பொறுமையாக இறைவனை வழிபடுவதற்கென்று நேரத்தை ஒதுக்கணும்.
கடையாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வழிபட்டாலும் சரி. அதுபோல் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் கை கால்களை கழு கழுவிட்டு, அதாவது வீட்டிலேருந்து நம்ம கிளம்பி இங்கே வந்ததுக்கப்புறம் கை கால்களை கழுவி விட்டு அதற்கப்புறம் நம்ம அமர்ந்து விளக்கேற்றுவது நல்லது. இதுதான் முதல் விஷயம், இதை சொல்ல மறந்துட்டேன். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த தொழில் பார்த்தீங்கன்னா மேலும் சிறக்கும், நல்லா வியாபாரமாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில பேர் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அதாவது இயற்கை உபாதைகளை அடக்கி கொண்டு தீபம் ஏற்றுவார்கள். இருமல், தும்மல், சிறுநீர், மலம் இப்படி கழிக்க வேண்டிய வரக்கூடிய இயற்கை உபாதைகளை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடாது. இது எக்காரணத்தை கொண்டும் பூஜை செய்யும் பொழுதும் சரி எப்பொழுதுமே இவைகளை நம்ம கட்டுப்படுத்தக்கூடாது. இது பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப ஒரு தீங்கை விளைவிக்கும். அதுவும் சுவாமி சி சுவாமியை வழிபடும் பொழுது இந்த மாதிரி அசௌகரியத்தன்மையில் இருக்குன்னா அது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சுவாமியை கும்பிடலாம். அதற்காக ஒரு எரிச்சலோட கட்டுப்பாட்டோடு பார்த்தீங்கன்னா சுவாமியை கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. அது நமக்கு எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு பலன் தருவதும் கிடையாது. கோவிலுக்கு சென்றுமே விளக்கேற்றினாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஏதாவது ஒரு தவரத்தில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளக்கேற்றுவாங்க. கீழே ஒரு இடத்துல அமர்ந்து முதல்ல விளக்கேற்றி இறைவனை வழிபட்டு விட்டு அதற்கப்புறம் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வைக்கணும். இது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்பற்றி வரும்பொழுது தான் இதற்கான பலன் உங்களுக்கு முழுவதுமாக அப்படியே வரும். அதனால் இந்த முறையை பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாமல் செய்து கொண்டு இருப்போம். நின்றுக்கிட்டே நம்ம விளக்கேற்றுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவோம். ஒரு இடத்துல அமர்ந்து விளக்கேற்றும் பொழுது தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். நம்ம நின்றுக்கிட்டு அந்த இடத்துல நிறைய பேர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் ஆனது நமக்கு வருவது கிடையாது. அனைத்து இடத்துலையுமே சூழ்ந்திருக்கும். அதனால் விளக்கேற்றும் பொழுது இந்த முறையை இனிமே செய்து பாருங்கள். ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மனதில் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அந்த குறிக்கோள் பார்த்தீங்கன்னா நிறைவேற வேண்டும் என்று தினம்தோறும் அமர்ந்தபடியே இறைவனை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களது வேண்டுதலை அந்த தீபச்சுடரில் அந்த தீப ஒளியில் பார்த்தீங்கன்னா வைத்து ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அந்த இறைவன் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம கீழே தரையில் அமர்ந்து தீபம் ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூலாதார சக்கரம் சீராக இயங்கி நமக்கும் தீபச்சுடருக்கும் இடையேயான நெருக்கத்தை அதிகப்படுத்தும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களது வேண்டுதல் பிரபஞ்சத்திற்கு சீக்கிரம் போய் சேர்ந்து அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சாஸ்திரப்படி சொல்லி வைக்கப்பட்டுள்ள ஒரு விஷயமாக இருக்குது. அதுவும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுகின்ற அந்த விளக்கிற்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பவர் அதிகம். அதில் உடனே ஆனது அந்த பிரபஞ்சத்திடம் சென்று நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லி அது பலிக்கும் வகையில் நமக்கான அந்த வேலைப்பாடுகள் நடக்கும்.
இது பார்த்தீங்கன்னா முழுவதுமே நம்மளுடைய முன்னோர் வழிகளில் அவர்கள் முந்தைய காலத்தில் பின்பற்றி நமக்காக விட்டு வைத்து போன குறிப்புகள் தான். ஏன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றி மாற்றி அமைத்து அதை மறந்து எப்படின்னே தெரியாமல் நம்ம செய்து கொண்டு வரோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைய உள்ள காலத்தில் இறை நம்பிக்கையும் குறைந்து கொண்டே வருது. இறைவனை கும்பிட்டா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருப்தியானது இருப்பது கிடையாது. முழு ஈடுபாடோடு அன்றைய காலத்தில் கும்பிட்டு இறைவனோட அந்த முழு அருளையும் பெற்று நலமோடு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு சோம்பேறித்தனமாகத்தான் மாறிவிட்டது. அதனால் எதுலேயுமே முழு ஈடுபாடோடு சரியாக செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு வெற்றியும் கிடைக்கும். நீங்கள் தினமுமே இந்த செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட அந்த வேண்டுதல் எப்பொழுது நிறைவேறும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அந்த நம்பிக்கையின் பா மாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தினம்தோறுமே இதை செய்து கொண்டு வரணும். அப்படி செய்து கொண்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கை முறை எல்லாமே மாறும். அது நம்மளால் உணர முடியும். ஏதோ இரண்டு நாள் மூன்று நாள் சொல்கிறாங்கன்னு செய்துக்கிட்டு நம்ம மாற்றி விடக்கூடாது. வருடம் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வது சிறப்பு வாய்ந்தது. இறைவனுக்காக பூஜைகள் செய்து நிவேதனம் படைத்து இவ்வாறான விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இதை விட இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிறந்த வேலை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா தவறாமல் தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. ஏதோ இருக்கிறத வச்சு நெய்வேதனம் படைத்து இறைவனை வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். மேற்கூறிய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.